Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, பூராடம் நட்சத்திரம், அறுபத்தி நான்கு ஆறு சுக்கிரன், நான்கு ராகு. சுக்கிரன் ராகு இணைந்த இணைப்பு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு அந்த எண் போல்தான் இதுவும் வரும், சிற்சில மாற்றங்களோடு வரும். இந்த அறுபத்தி நான்கு என்ன விசேஷம்? ஏதேனும் ஒன்றில் ஆசை என்று வந்துவிட்டால் அந்த ஆசை இவர்கள் நினைத்தது போல் தீரும் வரை இவர்கள் நெஞ்சை விட்டு அகலாது. யோகிகளுக்கு இந்த எண் மிக மிக உசிதம், வேலை செய்யும். ஏனென்றால் கொஞ்சம் கூட கவலைப்படாமல், முயற்சியை கைவிடாமல், சந்தேகப்படாமல், முழு நம்பிக்கையோடு தியானம் என்ற ஒன்றை செய்வார்கள். அப்படி செய்யும்போது அதையே நினைத்து கொண்டு இருப்பார்கள். ஒன்றையே தொடர்ந்து நினைப்பது யோகத்தின் உச்சம். அந்த யோகத்தின் உச்சத்தை இந்த எண் ஏற்படுத்தும். சாஸ்திரத்தில் ஒரு வார்த்தை வரும், நீர் ஒழுக்கு எண்ணெய் ஒழுக்கு என்று. இப்பொழுது ஒரு ஒரு பாத்திரத்தில் நீரை வைத்து இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றினால் தொடர்ந்து விழுவது போல் இருந்தாலும் ஒரு துளிக்கும் இன்னொரு துளிக்கும் இடையில் ஒரு சிறு வித்தியாசம், இடைவெளி இருக்கும். ஆனால் எண்ணெயை ஊற்றி பாருங்கள், கொஞ்சம் கூட இடைவெளி இல்லாமல் அப்படியே ஒழுகும். அந்த எண்ணெய் ஒழுக்கு சிந்தனை எண்ணம் இவர்களுக்கு ஏற்படும். எனவே யோக நிலைக்கு உகந்த ஒரு எண் அறுபத்தி நான்கு. கான்சன்ட்ரேஷன் என்று சொல்வார்களவா, எண்ணத்தை ஒரு இடத்தில் குவிப்பது, அது இவர்களுக்கு கைவந்த கலை.
எனவே இவர்களெல்லாம் ஒரு விஞ்ஞானிகளாகவும் செயல்படலாம். எண்ணங்களை குவித்து வேறு சிந்தனை எதுவும் இல்லாமல் குவித்து வெற்றி பெறுவதற்கு இந்த எண் பெருமளவில் உதவும். ஆக இந்த அறுபத்தி நான்கு என்ற ஒரு எண் சாதாரண நபர்களைப் போல் இல்லாமல் ஒரு விசேஷித்த தன்மையை கொடுக்கும். என்ன நடந்தாலும் உறுப்பே போனாலும் அமர்ந்து செயல் புரிந்து ஒரு காரியத்தை வெற்றிகரமாக ஆக்குவதற்குண்டான மன துணிவு, மனோபலம் இவர்களுக்கு இயற்கையிலேயே ஏற்படும். அறுபத்தி நாலாம் எண் வருவது போல் ஒருவர் பெயரை அமைத்து கொண்டு அந்த பெயரை பலரும் உச்சரித்து கூப்பிட்டு கொண்டே இருக்க இந்த வலிமை அவர்களுக்கு கூடும். அன்பர்களே, ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை உண்டு. எப்படி கிரகங்கள் கூட்டு சேர்ந்தால் ஒரு விசேஷ பலனை தருகின்றதோ அதேபோல் இந்த எண்களும் செய்யும். ஆனால் ஜாதக அளவுக்கு பெரிதாக செய்யாமல் போனாலும் சிறிதளவாது செய்யத்தான் செய்யும். அந்த வகையில் அறுபத்தி நான்கு என்பது எண்ணங்களை ஒரு இடத்தில் குவித்து எந்த ஒரு வேலையும் சிறப்பாக செய்வதற்கு உதவும் எண் இந்த எண். அன்பர்களே, அறுபத்தி நான்கு இந்த எண்ணை பற்றி பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, தனக்கு தெரிந்த நியாயத்தை, ஒரு உண்மையை எல்லோரிடமும் நீங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லும் நாள் இந்த நாள். இந்த நாள் உங்களை எல்லோரும் உயர்வாக நினைத்து பார்ப்பார்கள். ரிஷபராசி அன்பர்களே, வந்தது ஒரு கஷ்டம். அந்த கஷ்டத்தை வெற்றிகரமாக நீக்கினீர்கள். எப்படி நீக்கினீர்கள்? ஒரு புது முறையை பயன்படுத்தி. அதென்ன புது முறை? முல்லை முள்ளால் எடுப்பது போல் அந்த முறை இருக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. ஒரு காரியம் செய்தீர்கள், அந்த காரியத்தால் நன்மை நடந்தது. அந்த நன்மை இன்று மட்டுமா நடக்கும்? இல்லை, இன்னும் பல காலத்திற்கு அது நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்வீர்கள். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு தொல்லையை வெற்றிகரமாக நீக்குவீர்கள். இதற்கு இரண்டு விஷயங்கள் பயன்படுகின்றன. ஒன்று, உங்களது திறமை, அசாத்திய திறமை. மற்றொன்று, உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களின் ஆதரவு. இந்த இரண்டும் உங்கள் கஷ்டத்தை இன்று போக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல பெயரை எடுப்பீர்கள். வெற்றிகரமாக ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினம் உங்கள் முயற்சி ஒரு நல்ல காரியத்திற்காக இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் அழைக்காமலேயே பலர் உங்களுக்கு உதவுவார்கள் இன்று. கன்னிராசி அன்பர்களே, வேண்டிய பணத்தை பெற்றுக்கொள்வீர்கள், வேண்டிய புகழை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த இரண்டையும் அசாத்திய உங்களது திறமையால் பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, சில நேரங்களில் முடியாததை முடித்து காட்டுவீர்கள். அப்படி ஒரு போக்கு உங்களிடம் இருக்கிறது இயல்பாகவே. இன்றும் அதுதான் நடக்கிறது. நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மதிப்பு எல்லாம் உண்டு, மனம் மகிழும். மறுபாதி வீண் செலவீனங்களுக்கு உட்படுத்தப்படுவீர்கள். பண விரய மதியத்திற்கு பிறகு உண்டு, கவனம்.
தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற வீண் செலவுகள், அநியாய செலவுகள். மறுபாதி நீங்கள் எதிர்பாரா பண வரவுகள். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, நாளைய நன்மையை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் சில அவசிய செயல்பாடுகளை செய்து அதன் மூலம் ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். உங்கள் குறி இன்று தப்பாது. கும்பராசி அன்பர்களே, எதிர்பார்த்த நன்மை, எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இன்று உங்களது வித்தையாகட்டும், உங்களது அணுகுமுறையாகட்டும் பாராட்டத்தக்கதாக இருக்கிறது. இந்த இரண்டாலும் இன்று உங்களுக்கு பெருமை. மீனராசி அன்பர்களே, சற்று கவனக்குறைவாக ஒரு சில வேலைகளை நீங்கள் இன்று செய்ய இருப்பதால் வீண் அலைச்சலும் ஒரு சிறு நஷ்டமும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம் வேண்டும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.